இந்த கேள்வியில பார்த்து கொள்ளுங்க, இதுல நடுவை கண்டுபிடிக்க போறோம் என்ன. அப்ப இங்க எத்தனை கொடிகள் மொத்தமாக கட்டப்பட்டிருக்கின்றது? 151 கொடிகள் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த 151 கொடியில நடுவில உள்ள கொடியின் நிறம் யாதுன்றதுதான் எங்களுக்குரிய கேள்வி. அப்ப நடுவை கண்டுபிடிக்க என்ன செய்யறோம்? 151 எண்ணிக்கையை ரெண்டால வகுக்கிறோம். அப்ப தரப்பட்ட எண்ணிக்கையை ரெண்டால வகுக்க வேணும்ன்றது நினைவில வச்சுக்கொள்ளுங்க. அப்ப ரெண்டால வகுக்கிறீங்க, ஒன்றுக்குள்ள ரெண்டு அடங்காது. அப்ப அருகில உள்ள இலக்கத்தையும் சேர்க்கலாம். அப்ப 15க்குள்ள ரெண்டு எத்தனை தடவைன்னு பார்த்தா 7 தடவை. அப்ப ஈரேழு 14 என்று சொல்லி வரும். 15ல 14 கழிச்சா ஒரு மீதி, ஒன்றை கீழே இறக்கி கொள்றோம். அப்ப 11க்குள்ள 2 எத்தனை தடவை? 5 தடவை. ஈரஞ்சு 10 சொல்லி வரும், ஒரு மீதி. சரியா பிள்ளைகள்? அப்ப இங்க ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க, மேல வந்த விடையோட மீதிய கூட்ட வேணும். ஏன் இஞ்சால ஆரம்பம் இருக்கும் என்ன? அப்ப ஆரம்பம் வந்து கொண்டு இஞ்சாலி சைட்ல இருக்க போகின்றது, முடிவு அங்காளி சைட்ல இருக்க போகின்றது. அப்ப நடுவன்றது இடைப்பட்டதாக இருக்க போகுது. அப்ப ஆரம்பத்திலையும் 75 பேர் நிக்க போகினோம், முடிவிலையும் 75 பேர் நிக்க போயினோம். அதாவது பின்னுக்கு இருந்து பாக்கைகள் 75 பேர், முன்னுக்கு இருந்து பாக்கைகள் 75 பேர். அப்ப இந்த மீதி ஒன்றை கூட்டி விடுறோம். 75 என்ற இந்த வந்த விடையோட மீதி ஒன்றை கூட்டி விடுறீங்கள். 76வதாக நிற்பவர் தான் நடு. அப்ப நடுன்றது எத்தனாவதா நிற்கிறவர்? 76வதா நிற்கிறவர் தான் நடு. ஏன்? அவருக்கு முன்னால 75 பேர் நிற்கிறான், 76வதா அவர் நிற்கிறார். அவருக்கு பின்னாலேயும் 75 பேர் நிற்கிறான், 76வது ஆளாக அவர் நிற்கிறார். அப்ப முதலாவது நீங்க கண்டுபிடிச்ச விஷயம் நடுவன்றது 76வதுன்றது. அப்ப உங்களை கேட்டது நடுவில் கட்டப்பட்டிருந்த கொடியின் நிறம் தானே. அப்ப 76வது கொடியின் நிறம் இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க போற விஷயம். அப்ப இனி 76வது கொடியின் நிறம் கண்டுபிடிக்கிறதுக்கு இலகு வழி உங்களுக்கு தெரியும். என்னென்னு கண்டுபிடிக்கிறது? இங்க எத்தனை நிறங்கள் தரப்பட்டிருக்கின்றதோ அது ஒழுங்கில் எழுதி கொள்வீங்கள். அப்ப ஒரு முதலாவது மஞ்சள், ரெண்டாவது பச்சை, மூன்றாவது ஊதா, நாலாவது சிவப்பு. அப்ப இங்க 4 நிற கொடிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப 76வது கொடியை தான் நீங்க காண போறீங்க. அப்ப நீங்கள் வகுக்க வேண்டியது எத்தனை? 76 4ஆல வகுக்க வேண்டும். ஏன்? 4 நிற கொடிகள் தான் அதே ஒழுங்கில திருப்பி திருப்பி வரப்போகுது. நடுவில உள்ள கொடி 76வது கொடி. அப்ப 76 4ஆல வகுத்து கொள்ள போறீங்க. சரியா பிள்ளைகள்? அப்ப 76 4ஆல வகுத்து கொள்ளுவோம். இஞ்சால வகுக்கிறேன். அப்ப 4ஆல வகுக்கும் போது 7க்குள்ள 4 ஒரு தடவை, நான் 1 4, 7ல 4 கழிச்சா 3, 6 கீழ இறக்கி கொள்ளுவோம்.
அப்ப நான் 9 36 சொல்லி வரும். அப்ப இங்க பாருங்க, இங்க மிகுதி வந்து கொண்டு பூஜ்ஜியமாக இருக்கின்றது என்ன? அப்ப மிகுதி வந்து கொண்டு பூஜ்ஜியமாக இருந்தால் இங்கேயும் மிகுதி எத்தனையாக இருக்க போகுது? பூஜ்ஜியமாக தான் இருக்க போகின்றது. அப்ப நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன், ஒரு மீதி வந்தா முதலாவது, ரெண்டு மீதி வந்தா ரெண்டாவது, மூன்று மீதி வந்தா மூன்றாவது. அப்ப மிகுதி பூஜ்ஜியமாக இருந்தால் இறுதியாக கட்டப்பட்டிருக்கிற கொடி எதுவோ அதுதான் வரும். அப்ப 76வது கொடியின் நிறம் இதுலயும் நீங்கள் போட்டுக்கொள்ளுவீங்கள் சிவப்பென்று சொல்லி. சரியா பிள்ளைகள்? அப்ப சிவப்பென்று போட்டிருந்தால் ஒரு சரி போட்டுக்கொள்ள முடியும். விளங்கிட்டுதா?